ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருமே இருக்கீங்களா? இன்றைக்கி வந்து எங்கள் வீட்டில் டிஃபன் பார்த்திங்கன்னா ஹெல்த்தியான ஒரு அடை தோசை தாங்க. என்னடா அடை தோசையா இது அப்படின்னு பார்க்காதீங்க. ஏன்னா நான் ஃபுட் கலர் எதுவுமே சேர்க்கவே இல்லை. இதுக்கு வந்து தொட்டுக்க தேங்காய் சட்னி, கார சட்னி தாங்க. இதுக்கு ஒரு காய் சேர்த்து போட்டு ஹெல்த்தி ஃபைபர் நிறையா நான் மில்லட்ஸ் நிறையா போட்டு சேர்த்து செஞ்சுருக்கேன். இந்த காயை நீங்கள் என்னென்னு கெஸ் பண்ணுங்கள். அப்புறம் மத்தியானத்துக்கு என்னென்னு பார்த்தீங்கன்னா தேங்காய் பால் எடுத்து சேர்த்த பீக்கங்காய் சூப்பு தாங்க. செம சூப்பராக இருக்கும். குழந்தை பிள்ளைங்களுக்கெல்லாம் ரொம்ப இஷ்டமாக இது வந்து காரமே அதிகமாக இருக்காது. வயசானவங்களுக்கு எல்லாத்துக்குமே சாப்பிட்லாம். இது வந்து தொட்டுலாம் குழம்பெல்லாம் பிசைஞ்சு திங்கடாங்க, ஊற்றி சாப்பிட்ணும். அப்புறம் முருங்கைக்காய் சதையை எடுத்து செஞ்ச முருங்கைக்காய் தொக்கு தாங்க. செம சூப்பராக இருக்கும். அப்புறம் சுட சுட சாதம் சர்வ் பண்ணி பார்க்கலாங்களா? சுட சுட சாதம், பீக்கங்காய் சூப் பாருங்கள். பா இது வந்து ஊற்றி சாப்பிடணும், பிசைஞ்சு திங்கவே கூடாது. கண்டிப்பாக குழந்தைங்களுக்கு நல்லா நெய்யை பிசைஞ்சு ரசம் சோறு மாதிரி கொடுக்கணுங்க. தொட்டுக்க இந்த முருங்கைக்காய் பத்தை எடுத்து ஒரு சின்ன கிரேவி. அடை தோசையெல்லாம் அதில் என்ன காயின்னு கண்டுபிடிச்சிங்கன்னா அது அடை தோசை பேர் என்னன்னு தெரியுங்க. இருந்தாலும் ரொம்ப ஹெல்த்தியானது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.